வணக்கம். சென்னையில் 8000 கோடி ரூபாய்க்கு மேலே செலவழித்து மழைநீர் கால்வாய் அமைத்திருப்பதாக அதிகாரிகள் சொல்கிறாங்க. இப்போது 2 நாட்களாக மிதமான தொடர் மழையே தான் பெஞ்சிருக்கு, பலத்த மழையே கிடையாது. இதையே இவங்களால் சமாளிக்க முடியல. சென்னை மாநகராட்சியில் ஆண்டுதோறும் ஏற்படும் மழைக்கால பாதிப்புகளை தடுக்க அதிமுக திமுக ஆட்சிகளில் தலா 4000 கோடி ரூபாய் மேல் மழைநீர் வடிகால் வாழைக்காக செலவழித்திருக்காங்க. இது இல்லாமல் ஆண்டுதோறும் இணைப்பு வடிகால்வாய் பழுது சீரமைப்பு தூர்வாரும் பணிக்காக 30 கோடி முதல் 70 கோடி வரை செலவழிச்சிருக்காங்க. எல்லாம் சேர்த்து 8000 கோடிக்கு மேலே வர்றது. இவ்வளவு பணிகள் இவ்வளவு காசு செலவழிச்சும் மாநகராட்சியின் வடிகால் கால்வாய்களில் தண்ணீர் போவது கிடையாது. அந்த பணம் எங்கே போச்சுன்னு பொதுமக்கள் கேட்குறாங்க. அது என்ன தண்ணியோட போயிடுதா, இல்லை அதுக்கு முன்னாடியே போயிடுதா, இப்படியும் கேட்குறவங்க இருக்காங்க. சென்னை மக்கள் புரிந்து கொண்டால் சரி. ஜெய்ஹிந்த்.